பாமக வேட்பாளர் அன்புமணி அவரது சொந்த கிராமமான பனையபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் அவரது மனைவி ஜெயலட்சுமி உள்ளிட்ட குடும்பத்தாருடன் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். விக்கிரவாண்டி தொகுதியின் பாமக வேட்பாளர் அன்புமணி அவரது சொந்த கிராமமான பனையபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அவரது மனைவி ஜெயலட்சுமி உள்ளிட்ட குடும்பத்தாருடன் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பாமக வேட்பாளர் அன்புமணி, காலை முதல் கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட பூத்துகளில் நான் சென்று பார்த்தேன். எனக்கு வெற்றி வாய்ப்பு அமோகமாக உள்ளது. நான் வெற்றி பெற்று விட்டேன். இதை பார்த்த உடனே எனக்கு நன்றாக தெரிகிறது. தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களும் ஐயா அவருடைய நாற்பது ஆண்டுகள் போராட்டமான மது ஒழிப்பு உள்ளிட்ட விலை எதிராக குரல் கொடுத்து வருவதால் நான் கண்டிப்பாக வெற்றி பெற்று விட்டேன் என்று நம்புகிறேன். மேலும் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் கிராமங்களில் வெளி மாவட்டத்தில் இருந்து வந்த திமுக அவர்கள் இன்று வரை செல்லவில்லை. அதனால் உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்த நான் நடவடிக்கை மேற்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இதை செயல்படுத்த வேண்டும். மேலும் எனக்கு உடல்நிலை சரியில்லை என ஒரு சில ஊடகங்கள் தவறாக செய்தி வெளியிட்டது. அது முற்றிலும் தவறான செய்தி என்றார். மேலும் அனைத்து தரப்பு மக்களும் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.